அண்மை செய்தி, ரூபாய் ஐம்பது லட்சம் மான நஷ்ட ஈடு கேட்டு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. சென்னை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்ட தகவலுக்கு அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் பி ஆர் ஓ நடராஜன் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அண்மை செய்தி, ஐம்பது லட்சம் ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. சென்னை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்ட தகவல் தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் பி ஆர் ஓ நடராஜன் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, விவரங்களை பதிவு செய்யுங்க.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்துல கைது செய்யப்பட்ட ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டு தண்டனை குறைப்பில்லாத ஆயுள் தண்டனை விதித்து சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை குற்றவாளி ஞானசேகருக்கு அந்த பகுதியில் வசித்து வரும் கோட்டூர் சண்முகம் என்பவரும் தொடர்பு நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும், கோட்டூர் சண்முகம் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் பி ஆர் ஓ நடராஜன் நெருங்கிய நண்பர் என குறிப்பிட்டிருந்தார்கள். பாலியல் வன்கொடுமை சம்பவம் நடைபெற்ற காலத்துல ஞானசேகரன் கோட்டூர் சண்முகத்திடம் பேசியதாகவும், கோட்டூர் சண்முகம் நடராஜனிடம் பேசி சிசிடிவி ஆதாரங்கள் அளித்ததாகவும் பேட்டி அளித்திருக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழகத்துல மக்கள் தொடர்பு அதிகாரியாக பணியாற்றிய ஓய்வு பெற்று விட்டு தன்னை குறித்து பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி தனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தியதால் தனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் மான நஷ்டஈடு கேட்டு அண்ணாமலைக்கு நடராஜன் வக்கீல் நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்கிறார்கள். அதில் கோட்டூர் சண்முகம் தன் நீண்டகால குடும்ப நண்பர் எனவும் அவருடன் தான் தொலைபேசியில பேசியதை வைத்து தன்னை இந்த குற்றத்தை தொடர்பு படுத்தி பேசியதால் அண்ணாமலை தன்னுடைய சமூக வலைதளத்தை மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் அந்த வக்கீல் நோட்டீஸ்ல தெரிவித்திருக்காங்க. தவறும் பட்சத்துல அண்ணாமலைக்கு எதிராக மான நஷ்டஈடு வழக்கு தொடரவும் நேரிடும் என அந்த நோட்டீஸ்ல குறிப்பிட்டிருக்காங்க.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்ஜி.